மூடு வாயே, முன்ன மூடு, பின்னால மூடு, முன்ன மூடு, வாய் மூடு, மேல மூடு, கீழே மூடு, முன்ன மூடு, பின்னால மூடு, இங்க வேற மூடு.
அடா சிக்கலா
ஐயா
ஆண்டவன் கொடுத்தது ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கை தான். ஒண்ணு வாயை மூடுறான்னா வாயை மூட்டேன் ஒரு கையில, பின்னாடி ஒரு கையில மூடுனாக்கா பின்னாடி ஒரு கையில மூட்டேன்.
ஓ மூடிட்டேன்.
உன் கை சும்மா அந்த முன்னாடி மூடான்.
இங்க இங்க முன்னாடி.
இவரு வாணியம்பாடி பைபாஸ் ரோட்ல ஜாட்டு போற ஒரு ஆட்டம்.
பிச்சைக்கார பையனுக்கு, பிச்சைக்கார பையனுக்கு நான் மூடுறது, பிச்சைக்கார பையனுக்கு நான் மூடுறது.
யாரு யாரு? நான் பிச்சைக்காரனா?
ஆமாடா.
சத்தியமாவா?
ஆமா.
எப்பா சாமி, நான் பிச்சைக்காரனா கூட காரன், நீ பணக்காரனா கூட இரு.
யா ஓ
வரும்போது நியூ டவுன்ல, நியூ டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல 10 ரூபாய்க்கு சூப் வாங்கி கொடுத்தா துட்டை கொடு.
ஆமா, என்னது சூப்பு?
10 ரூபாய்க்கு சூப் வாங்கி கொடுத்தலாம், ஆட்டுக்கால் சூப்பு, அது துட்டை கொடு.
அப்பளோலி பத்தது அப்படியே கவனம் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல
அப்பளோலி பத்தது அப்படியே கவனம்
பரவாயில்ல, துட்டை கூட பண்ண பிச்சைக்காரனா.
மறந்துட்டானுந்தா அது அப்படியே கவனம் வச்சுக்கிறேன்.
நாங்கெல்லாம் எப்படி போட்டு வாங்கணுமோ அப்படி வாங்கிடுவோம்.
இந்த பையா 10 ரூபாய் தானே, காலையில் சம்பளம் வாங்கினாலே கொடுத்துட்றேன்.
ஆ பிச்சைக்காரன் எப்ப சொன்ன?
இப்பதான் சொன்னேன்.
இப்பே கூடிய துட்டு.
இல்லைன்னா காலையில் கொடுத்துட்றேன்.
அட இப்பே கூடியா?
காலையில சம்பளம் வாங்கணும்னு கொடுத்துட்றேன்.
ஆ அட இப்பே கூட, இப்பே கூடு. இப்பே கூடியா? இப்பே கூடியா? அட கூடிய முடி இப்பே கூடியா? எப்பா இல்ல காதலிக்க வாங்கிக்கிறேன். எனக்கு துட்டே வேணாம், காதலிக்க வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்க. நானும் எவ்வளவு கெஞ்சுறேன், காலையில கொடுத்துட்டு நான் சம்பளம் வாங்கணும்னு கெஞ்சுறேன்.
இல்ல காதலிக்க வாங்கிக்கிறேன். அம்மா முடிக்க முடிக்க அடிக்கிறாருன்ட்டு மட்டும் நினைக்காதீங்க.
ஏய்
இப்பதான் ஆட்டத்துல மட்டும்தான் இவர் இப்படி. காத்தால போய் வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு 10 மணிக்கு மேல பாருங்க. இப்ப ஆட்ட ஆட்டு காத்தால 7 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவாரு. வீட்டுக்கு போயிட்டு வருவாரு 11 மணிக்கு வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஒரு 9 மணி.
தர இரியா இல்ல பப்புனு கை கொடுக்க வரையாட்டு நானும் கை கொடுத்தா
ஆல மரத்து கிளி.
வந்துருச்சுல வாந்தி பேச்சு அவனுக்கு. உடனே 11 மணிக்கு இவர் வருவாரு. டிவிஎஸ்ல எடுத்துக்கின்னு வருவார். கூட கூட வர 2 கூட முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, இந்த மாதிரி கையில ஒண்ணு வச்சுன்னு வருவார். தலைமையில இப்படி இந்த கூடையை வச்சுக்கின்னு கையில ஒரு 4 எடுத்துன்னு வருவார். வியாபாரம் பண்ண வர்றது வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்ட் போறா. என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
டேய் டேய் பரதேச மகனே, சப்போட்டா இல்லடா.
10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு
அதான் 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
10 ரூபாய்க்கு நான் சப்பட்டா நான் கேட்கறதானே 10 சப்பட்டா. ஏய்
சப்போட்டா வியாபாரம்
டேய் சப்போர்ட்டடா
போட வச்சிருக்கீங்க. அதான் மேல தலை மேல கீழே போட, அது அங்க வியாபாரம் பண்றது. அதான் 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
இந்த ஊர்ல பூரா, இந்த ஊர்ல இருக்கிற பூரா சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, பூரா சொந்தக்கார இருக்கிறாங்க.
ஓய் ஓயா,
எல்லாரும் யாருமே நம்ப மாட்டாங்க. இவன் ஜப்பாட்டா பழம் விற்கிறான் அப்படின்னு யாருக்குமே தெரியாது, யாருமே நம்ப மாட்டாங்க.
நீ அப்படி வியாபாரம் பண்றதை நம்ப மாட்டாங்க. ஆனா நான் எப்படி தெரியுமா?
நீ எப்படி?
ஆட்டம் முடிஞ்ச உடனே ஆலங்காயத்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் என்ன பாரு, நானும் வியாபாரம் பண்றவன்.
ஆயர்பாடி ஜனம் பூரா அங்க இருக்கிறாங்க.
பின்ன
ஆயர்பாடி ஜனம் ஒருத்தர் கூட நம்ப மாட்டாங்க.
ஆலாங்காயத்துல போய் பாரியா? ஆலாங்க ஆயிரப்பாடியில ஆலாங்காயத்துல.
ஆயர்பாடி நம்ம சொந்த ஊர், சொந்தக்கார ஊர்.
ஓ உங்களுக்கு
அப்ப நீ கூட வியாபாரியாவா?
ஆமா,
அப்ப நீ கூட வியாபாரியே?
பின்ன பின்ன அவரு பிறந்தது ஆச்சு. நான் வியாபாரம் பண்ண முக்கியம்னா ஆலாங்கத்துல போய் பாரு.
ஆமா ஆமா, பின்னடா பின்ன. ஓய் எப்படி?
நான் இவர மாதிரி சைக்கிள்ல கூடிய வச்சுக்கின்னு வியாபாரம் பண்ண போற, தலைமையில ஒரு கூடிய வச்சுக்கின்னு.
உங்க என்ன வியாபாரம்?
என்னதான் 60 ரூபாய்க்கு ஆப்பூலே, 60 ரூபாய்க்கு ஆப்பூலே.
டேய் டேய் டேய்,
குடும்பத்தை மானத்தையே வாங்கிக்கிறான்.
யா
குடும்பத்தை அப்பனும் புள்ளையும் ஒருத்தன் ஜப்பாட்டா விற்கிறான், ஒருத்தன் ஆப்பிள் விற்கிறான்னு கேவலமா.
இல்லைங்க, ஆப்பிளுங்க, ஆப்பிள்.
ஏய் அப்படிதான் நான் வந்தேனே, நான் வந்தேனே, நான் யார்?
ஓய் ஓய்
என்னுடைய நாடு எந்த நாடு? நான் யாரு? எந்த பேர் என்ன?
ஓய்
நான் தென்காசி பட்டணம், தென்காசி பட்டணம்.
அடா நீ யாரு எனக்கு தெரியுமே, நீ யாரு எனக்கு தெரியுமே, தெரியுமே.
எப்படிரா? எப்படி எப்படி?
அதான் 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா. ஏம்மா யாரு இந்த பேக்கு? இந்த குடுத்துறம்மா அப்படி பக்கத்துல. 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா.
அது மேல போடு.
Yes sir.
Tenkasi பட்டணம், தென்காசி பட்டணத்தை திட்டமுடன் ஆட்சி செய்து வரக்கூடிய என் பெயர் காசி மகாராஜன்.
ஆஹா. ஓய் ஓ
கொஞ்சம் முன்ன நோக்கிக்கணும்.
புரியல.
இது கொஞ்சம் முன்ன வச்சுக்கணும்.
என் பெயர் காசி மகாராஜன்.
மதாளக்கார குரல் மட்டும் தான் கேக்குது.
ஆமா,
இப்போ ஒன்னு செம்பரி அடுக்கிறதுக்கு.
பாரு, சும்மா உட்காந்து பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் நான் காசி மகாராஜன் தெரிவித்தேனே, நாடு என்ன நாடு சொல்றவா?
ஓய் ஆமா. ஆஹா. சொல்லுங்க. ஆ ஆ ஆ.
வேடிக்கையாக
ஐயா சுட்டா கஞ்சி சோறுடா, சுட்டா கருவாடுடா, வாழைக்கா பூவுடா, உன் வாயிலேயே
என்னது
வாழைப்பூ வாழை பொரியல் பண்ணி உங்க வீட்டுல வச்சுக்கிறேன் வாங்கோ.
பயமுக்குதா?
ஆகுது பயம் முக்குது.
பயம் கொழுப்பு தானே, ஆணவம்
ஏய் பயம் கீதா இல்லன்றதா காத்தால 7 மணிக்கு தெரியுது.
கொழுப்பு, ஆணவம், அகங்காரம்.
ஓய் ஓய்
காசி மகாராஜா தெரிவித்தேனே, நான் வரக்கூடிய நேரம் யார் யார் தென்காசி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான காசிராஜ் தெரிவித்தேனே, நான் வரக்கூடிய நேரம் யார் யார் எப்படி எப்படிக்கணும்?
ஆமா. ஆஹா ஆஹா ஆமா. ஓய் ஆஹா ஓய் ஆஹா. எப்படி இந்த பூரா பேர் துணி அவுத்து போட்டுக்கணும்.
யாரு
நாடக்கார் பூரா அப்படியே கேள்விங்க போறா எல்லாமே.
கெளிவுங்களா?
ஆ
நான் வரும்போது கெளிவுகள்லாம் துணி அவுத்து போட்டுருந்தா எவ்வளவு அழகா, அவ்வளோ கேவலம் நான், அவ்வளோ
இல்ல நம்மளுக்கு எப்படி எப்படி சொல்லுங்க நீங்களா?
சொல்றமா.
ஆ சொல்லுங்க.
அரங்கநாடே
கூப்பிட்டாங்களா?
டேய் டேய், 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு ஆப்புல,
அப்படி தாய் அரசர் அடி வணங்க அகிலமெல்லாம் வணங்க ஆர்வரித்து வந்து மேவினே இருந்தாலும் தாய் காசி மன்னன் சொன்னாலும்
ஆ ஆஹா ஆமா ஓய் ஆ ஆஹா ஓய் சைலண்ட்
யா யா கூசல் கூட்டம் மேத்தா கூசலா அமைதியா இருங்க,
பேசுறாங்க. ஆமா சைலண்ட் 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 பேசாம இருங்க.
அமைதியா இருங்க. போன வருஷத்துக்கு கம்மியாக தான் கூட்டம், இருந்தாலும் அமைதியா இருங்க.
கம்மியா இருந்தாலும் காத்தால 6 மணிக்கெல்லாம் முடிக்கணும், கம்முன்னு இருக்கணும்.
இருந்தாலும் இருக்கும்.
7 மணிக்கு வந்துருவாங்க.
ஆமா, அதனால அப்படி காசி மன்னரை தெரிவித்தாலும் மன்னனுக்கு குறைபாடு இருக்கிறது.
ஆஹா ஆஹா ஆமா ஓய் ஆமா ஓய் ஆஹா
நாட்டிலே நாட்டு மக்களை செம்மையோடு எந்த குறைபாடு இல்லாமல் அரசாட்சி செய்து வருகிறேன்.
ஆஹா ஓய் ஆமா ஆஹா ஆமா
மன்னனுக்கு திருமணம் கிடையாது. ஒரு மன்னனுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்று சொன்னால்
ஓய்
எப்ப அமைதியா இருங்க.
ஏம்பா கதை கேட்கத்தான் நாம
மன்னனுக்கு திருமணம் இல்லாமல் நாட்டை ஆளக்கூடிய மன்னனாகப்பட்டவன் திருமணம் இல்லாமல், அதாவது சதிய மதியோடு நாட்டை அரசாட்சி செய்யணும் இல்லையா?
ஆஹா ஓ ஆஹா ஆமா ஆஹா ஆஹா
இருந்தாலும் திருமணம் கிடையாது. நேற்றைய தினம் ஒற்றர்கள் மூலமாக
ஆமா நம்மளுக்கு ஆஹா ஆஹா ஆ ஓய் ஆஹா ஆமா ஆஹா அதான்
வடகாசி பட்டணத்திலே, வடமதுராபுரி பட்டணத்திலே சொந்தம் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். சொந்தம், சொந்த பந்தம், அக்கா பிள்ளைகள், நல்லண்ணன், நற்குல சேகரி 2 பிள்ளைகள் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா ஆஹா ஆஹா ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் அவர் இடத்துல போலாம், ஏதாவது நமக்கு திருமணத்துக்கு வழி கிடைக்குமா?
ஆ ஆ ஆ போய் பார்க்கலாம், வழி கிடைக்கும்.
திருமணத்திற்கு வழி கிடைக்கும்.
ஆகட்டும், போய் பார்க்கலாம் வாங்க.
போய் பார்க்கலாமா?
ஆ ஓ மகாராஜா,
கருவாடுடா
ஐயா நம்ம நாட்டு தேடி
பால காப்புடா.
கூச்சல் சைலண்ட்.
ஐயா வாரும் வாரம்
வருதுடா.
ஐயா எனது மாமா
விளையாடா சந்தோஷ, சந்தோஷ் விளையாடுற ஃப்ரீ ஃபயர்.
அண்ணா,
ஆமா.
ஆமாம் ஆமாம், வாழ்க பல்லாண்டு எழுந்துரு அண்ணா. இந்த கண்ணா ரெண்டும்
ஏய்
கண்டு உன்னை கண்டனிலே
ஏய் வகார வகார வாய் வகார. டேய் ஒண்ணும்
கண்டு உன்னை கண்டனிலே.
வாடா இது வாடா.
மண்டாளத்தில் நீடோடியாய் மன்னனாக வாழ்வாய்.
சொல்றேன்.